ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். இறைவனின் இருப்பிற்கான நிரூபணம். ஒருமுறை என்னிடம் ஒருவர் வினவினார், இறைவனின் இருப்பை நான் நம்ப உதவும் ஒரு விளக்கத்தை நீங்கள் தர முடியுமா? நிச்சயமாக நான் பதிலளித்தேன். ஒரு தனி அணு முதல் சிக்கலான மனிதன் வரையிலான அனைத்து படைப்பிற்கும் ஆதாரமாக உள்ள வெளிப்படையான அறிவுத்திறனுக்கு வேறு எந்த விதம் நீங்கள் காரணம் கூற இயலும்? பின்னர் அவருக்கு இம்முறையில் மேலும் விளக்கினேன். இங்கு ஒரு மேஜை இருக்கிறது. அதன் மீது ஒரு தண்ணீர் குவளை. இந்த அறை முழுவதும் சுவாசிப்பதற்கு காற்று இருக்கிறது. வெளியே ஒரு மரம், ஆகாயம், கதிரவன் ஆகியவை இருக்கின்றன. இப்பொருட்கள் ஒவ்வொன்றும் தோற்றத்தில் முற்றிலும் வேறுபட்டவை. ஆனால் அவை அனைத்தும் ஒரே உலகளாவிய அதிர்வலையின் மாறுபாட்டினுடைய விளைவாகும். இந்த ஒரே ஓர் அதிர்வுறும் பிரபஞ்ச சக்தியே திட பொருட்களாகவோ அல்லது திரவங்களாகவோ அல்லது வாயுக்களாகவோ ஆவது எப்படி? எந்த புதிரான செய்முறை மூலமாக அதிர் அலையின் இந்த மாறுபடும் வீதங்கள் மனித வாழ்வை சாத்தியமாக்குகின்ற வகையில் பொருத்தமாக இணைந்தன? அனைத்து வெளிப்பாடுகளுக்கும் பின்னால் மொத்த படைப்பிற்கும் முதன்மை காரணமாக உள்ள ஒரு வழிகாட்டும் பேரறிவு திறன் இருக்க வேண்டும். உதாரணமாக, நாம் இங்கே நமது சிறிய புவியின் மீது விண்வெளியில் ஏதோ ஓரிடத்தில் நமது பிரபஞ்சத்தின் தொலைதூர சூரியனுடைய கோள பாதையில் சுற்றி கொண்டிருக்கிறோம். கதிரவனின் ஒளி மற்றும் வெப்பத்தின் ஒத்துழைப்பின்றி பூவுலகில் உயிரினங்கள் வாழ முடியாது. நமக்கு பசி உணர்வு இருக்கிறது. அத்துடன் உணவிற்கான நமது தேவையை இயற்கை பூர்த்தி செய்கிறது. உணவு உள்ளே செலுத்தப்படும் பொழுது இன்னதென்று தெரியாத ஏதோ ஒரு பேராற்றல் அந்த உணவை தேகத்திற்கான சக்தியாகவும் திசுக்களாகவும் நிலைமாற்றம் செய்கின்றது. சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளும் வாழ்க்கையின் அனைத்து அற்புதங்களும் இயற்கையின் செயல்முறைகளுக்கு பின்னாலுள்ள எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள இறை பேரறிவு திறனின் இருப்பிற்கான நிரூபணமாகும். பூ உலகின் பூங்கொத்துகளையும் ஆகாயத்தின் எல்லையற்ற பரப்புகளில் உள்ள நட்சத்திர மலர்களையும் கண்ணுற்று இந்த வரம்புக்குட்பட்ட வடிவ அமைப்புகளுக்கு பின்னால் மறைந்துள்ள ஒரு பேரழகு உள்ளதா, மனிதனின் அறிவுத்திறத்துக்கு பின்னால் ஒரு பேரறிவு திறம் உள்ளதா என ஒருவர் எவ்வாறு வியக்காமல் இருக்க முடியும்? பூ உலக வாழ்க்கையின் பூந்தோட்டத்தில் உள்ள உயிர் மலர்கள் காண்பதற்கு கவர்ச்சிகரமாக உள்ளன. ஆனால் இதைவிட அதிகமாக வசப்படுத்தக்கூடிய நாம் எதிலிருந்து தோன்றி இருக்கிறோமோ, நாம் மீண்டும் எதனுள் ஒன்று கலந்து விட போகிறோமோ, அந்த பேரழகு மற்றும் பேரறிவு திறன் ஊற்று வேறு ஏதோ ஒரு இடத்தில் உள்ளது. பிரபஞ்சத்தில் அனைத்தும் தொடர்புடையவை. மேலும் நமக்கு இறைவன் அளித்துள்ள மனித அறிவு திறனை சரியாக பயன்படுத்துவதன் வாயிலாக எல்லா உயிரும் ஓர் ஒப்புயர்வற்ற பேரறிவு திறனுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் காண துவங்குகிறோம். நாம் விதியின் கைப்பாவைகள் என சில சமயங்களில் நினைக்கலாம். ஆனால் வரம்புக்குட்பட்ட மாய வடிவங்களுக்கு அப்பால் நமது அறிவுத்திறத்தை வெளிப்படவிட்டு நமது உணர்வு நிலை மற்றும் மனக்காட்சியின் பரப்பை ஆராயும் பொழுது நமக்குள் தெய்வீக மகாசக்தியின் ஒரு சுடர்பொறி உள்ளதை நாம் உணர்கிறோம். அனைத்து உயிரையும் உருவாக்கி தாங்கி காக்கின்ற அம்மகாசக்தி தூண்டப்படுவதற்காகவோ காத்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு உண்மையான மதத்தின் சாஸ்திரங்களிலும் இறைவன் எல்லாம் வல்லவன், எல்லையற்றவன் மற்றும் நிரந்தரமானவன் என கற்கிறோம். சாஸ்திரங்களின் சாளரங்களின் வழியே அனைத்தும் வேரூன்றி இருக்கும் அந்த தெய்வீக மகாசக்தியை நாம் ஒரு கணநேர காட்சியாக காண்கிறோம். ஆனால் நமது வரையறைக்குட்பட்ட புரிதலுடன் உள்ள நம் மனங்கள் காரண காரிய விதிமுறைகளினால் கட்டுப்பட்ட காரணத்தால் சாசுவதத்தை ஒரு தன் எல்லைக்குள் அடைக்க முடியாது. ஆகவே நமது மனோசக்தியின் வரம்புக்குட்பட்ட வட்டத்திற்குள் வாழ்கிறோம். சர்வ சக்தி படைத்த இறைவன் இந்த வட்டத்திற்குள்ளும் அப்பாலும் என இரண்டிலும் உள்ளான். பகவத்கீதையில் கூறப்பட்டிருக்கிறது. சிலர் இவ்வாத்மாவை வியப்பிற்குரியதாக காண்கின்றனர். அதுபோலவே மற்றவர்கள் அதை விந்தையாக விவரிக்கின்றனர். இன்னும் மற்றவர்கள் ஆத்மாவை பற்றி ஆச்சரியமானதென செவிமடுக்கின்றனர். அத்துடன் ஆத்மாவை பற்றி அனைத்தையும் கேட்டறிந்த பின்னரும் கூட அதை புரிந்து கொள்ளாதவர்களும் இருக்கின்றனர். எண்ணற்ற வழிகளில் அனைத்திற்கும் காரணம் இறைவனே என்று மனித பகுத்தறிவு நமக்கு காட்டுகிறது. ஆனால் இறை இருப்பை பற்றிய நிரூபணம் அறிவு பூர்வமான ஊகித்தறிதலினால் மட்டுமே பெறப்பட முடியாதது. நமது வாழ்க்கையின் ஒரே நோக்கமான இறைவனை நாம் உணர்ந்தறிய சாதாரண எண்ண செயல்முறைகளுக்கு அப்பாற்பட்டு செல்ல கற்க வேண்டும். ஏனெனில் அவன் மனித பகுத்தறிவின் அளவு எல்லைக்கு அப்பாற்பட்டவன். ஆசைப்படும் பொருட்களுடன் இன்ப துன்ப உணர்ச்சிகளின் தொல்லைகளுடனும் எப்பொழுதும் ஆட்கொள்ளப்பட்டுள்ள மனத்தினால் அவன் முழுதுமாக கிரகித்து கொள்ளப்பட முடியாதவன். ஓர் உயர்ந்த உணர்வு நிலையையும் இறை காட்சியையும் அடைய மனத்தை அதனுடைய இடைவிடாத அமைதியற்ற செயல்பாட்டிலிருந்து தியானத்தின் வாயிலாக உள்ளுக்கிழுப்பது அவசியம். அந்த அகமுகப்பட்ட நிலையில் உள்ளுணர்வு விழித்தெழுகிறது. உள்ளுணர்வு என்பது ஆன்மாவினால் மரபுரிமையாக பெறப்பட்ட பரம்பொருளின் சக்தியாகும். இதன் மூலமாக வேறு எந்த திறனின் இடை சாதனமுமின்றி உண்மை நேரடியாக உணரப்படுகிறது. கடலின் பரந்து விரிந்த தன்மை எவ்வாறு ஒரு சிறிய கோப்பையினுள் அடைக்கப்பட முடியாததோ அவ்வாறே மனித அறிவு திறம் எனும் எல்லைக்குட்பட்ட கோப்பையினுள் எல்லையற்ற ஞானத்தை ஏற்றுக்கொள்வதும் சாத்தியமில்லை. மெய்ப்பொருள் எனும் எல்லையற்ற பெருங்கடற்பரப்பை மனிதனின் உணர்வு நிலையானது தன் வசத்தில் வைத்திருக்க வேண்டுமானால் அது விரிவாக்கப்பட வேண்டும்.
இறைவனுடைய இருப்பின் நிரூபணம் தியானத்தில் உணரப்படுகிறது. அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் நீர் அதனை அடைத்து வைத்திருக்கும் சுவர்கள் தகர்க்கப்பட்டவுடன் எவ்வாறு எல்லா திசைகளிலும் பாய்ந்தோடுகிறதோ அவ்வாறு சுயநல மையம், அமைதியின்மை ஆகிய கரைகள் தகர்க்கப்பட்டவுடன் மனிதனின் உணர்வு நிலை விடுவிக்கப்படுகிறது. தியான பயிற்சியின் மூலமாக உணர்வு நிலை விரிவடைந்து பரம்பொருளின் ஆனந்தமயமான எங்கும் நிறைந்த உணர்வு நிலையுடன் கலந்து விடுகிறது. தியானத்தின் நோக்கம் எங்கும் நிறைந்தவனை திரிபற்று பிரதிபலிக்கக்கூடிய வகையில் மனதை அமைதிப்படுத்துவதாகும். தியானத்தில் பெறும் அமைதிதான் மன விரிவாக்கத்தின் முதல் ஆக்கப்பூர்வமான நிலை. இறைவனுடனான தெய்வீக ஐக்கியத்தின் பேரின்பம்தான் இறுதி நிலை. இறைவனுடைய இருப்பின் இறுதி நிரூபணம் தியானத்தில் உங்களுடைய சொந்த அனுபவத்தின் மூலமாகவே கிடைக்கப்பெறும். உங்களுடைய ஆன்மத்தின் ஆழங்களில் மௌன தியானம் எனும் ஆலயத்தில் நீங்கள் அவனை கண்டவுடன் எங்கெங்கும் அவனை நீங்கள் காண்பீர்கள். ஓம். தொடரும்.